56 இன்ச் மார்பளவு கொண்ட மாவீரர் விஸ்வகுரு மிஸ்டர் நரேந்திர தாமோதரதாஸ் மோடி. தேர்தல் தொடக்கத்துல ஆப்கி பார், மோடிக்கா கேரண்டி, மோடிக்கா பரிவார் அப்படி இப்படின்னு என்னென்னமோ பேசி பார்த்தாரு. ஃபேஸ் 1 ஃபேஸ் 2ன்னு ஒவ்வொரு ஃபேஸா எலெக்ஷன்ஸ் முடிய முடிய தலைவருக்கு நடுக்க வந்துருச்சு. தோல்வி பயத்துல என்ன பேசுறனே தெரியாம இந்து முஸ்லிம்னு வழக்கம் போல ஆரம்பிச்சிட்டாரு. இப்ப சமீபமா பார்த்தோம்னா எந்த ஊருக்கு போனாலும் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா உங்க சொத்துக்களை புடுங்கிடுவாங்க, உங்ககிட்ட 2 வீடு இருந்தா ஒரு வீட்டை புடுங்கிக்குவாங்க, உங்ககிட்ட எரும மாடு இருந்தா புடுங்கிக்குவாங்க, உங்கள் மங்கள் சூத்ராவை புடுங்கிக்குவாங்கன்னு ஒரே புலம்பல். இப்ப நம்ம இதுக்கு கவுண்டர் நெரேட்டிவ் வைக்கணும்னா காங்கிரஸ் மேனிபெஸ்டோல அப்படி எல்லாம் எதுவும் சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனா அது பத்தாது இல்ல. சோ நான் இதுக்காக ஆர்பிஐயோட ஸ்டாட்டிஸ்டிக்கல் ரிப்போர்ட்ல இருந்து 2 டேட்டாவை எடுத்துட்டு வந்திருக்கேன். ஒரு ஆர்பிஐ டேட்டா என்ன சொல்லுதுன்னா, 2023-24க்கான நிதியாண்டுல தான் இந்தியர்கள் அதிகமான கோல்டு மார்கேஜ், அதாவது கோல்டு லோன் எடுத்திருக்காங்க. எவ்வளவு தெரியுமா? 1 லட்சம் கோடி. இது 2018-19 காட்டிலும் 5 மடங்கு ஜாஸ்தி. அம்பானிகளோ அதானிகளோ டாட்டாக்களோ பிர்லாக்களோவா தங்க வீட்டுல இருக்கிற கோல்ட அடகு வச்சு லோன் எடுப்பாங்க? அப்ப யார் இந்த கோல்டு லோன்லாம் எடுத்திருப்பா? Middle class and lower middle class. அப்போ நீங்க என்ன பண்ணிருக்கீங்கன்னா, நீங்க தான் இவங்க கிட்ட இருக்க கோல்டெல்லாம் புடுங்கி அதுக்கு லோனை கொடுத்து அதுல வட்டி மேல வட்டி போட்டு அதுல வர லாபத்தை அம்பானிகளுக்கும் அதானிகளுக்கும் லோனா கொடுத்து அவங்க லோனை ரீபே பண்ண முடியாத போது 16 லட்சம் கோடியை ரைட் ஆஃப் பண்ணிருக்கீங்க. அது மட்டுமா, அம்பானிகளுக்கும் அதானிகளுக்கும் ஏத்த மாதிரி கார்பரேட் டாக்ஸை 22% குறைச்சு வச்சுக்கிட்டு, அது மட்டும் இல்லாம பல பாலிசிகளை திருத்தி ஏர்போர்ட், போர்ட், ஏன் ஏர்லைன்ஸை கூட அவங்களுக்கு விட்டு கொடுத்து அவங்களுக்கு வித்துட்டு நீங்க தான் மக்கள் சொத்தை புடுங்கி அம்பானிகளுக்கும் அதானிகளுக்கும் கொடுத்துட்டு இருக்கீங்க. சரி, இப்ப ரெண்டாவது டேட்டா என்ன தெரியுமா? 2018ல இருந்து 2023 ஆகஸ்ட் வரைக்கும் பப்ளிக் செக்டார் பேங்க்கும் 5 பெரிய பிரைவேட் செக்டார் பேங்க்கும் 35,000 கோடியை கலெக்ட் பண்ணிருக்காங்க. எதுல இருந்து? மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணாததுக்கான ஃபைன்ல இருந்து, ஏடிஎம்ல 5 டிரான்சாக்ஷன்ஸ்க்கு மேல பண்ணதுக்கான ஃபைன்ல இருந்து, ஏடிஎம்ல பணம் எடுத்தாலோ இல்ல பேங்க்ல பணம் போட்டாலோ எஸ்எம்எஸ் வருதுல அந்த சர்வீஸுக்கான சார்ஜஸ்ல இருந்து 35,000 கோடி மக்கள் இருந்து புடுங்கிருக்கீங்க. யாரு ஏடிஎம்ல போய் அம்பானி அதானி பணம் எடுத்துட்டு இருக்க போறாங்களா? இல்ல மினிமம் பேலன்ஸ் அவங்களால மெயின்டைன் பண்ண முடியாம இருக்க போதா? அப்ப யாரு காசு ஆட்டைய போட்டு யாருக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க? நீங்க பண்ற இந்த வேலையெல்லாம் மக்கள் புரிஞ்சுக்க கூடாதுங்கிறதுக்காக இது என்னமோ காங்கிரஸ் வந்தா பண்ண போகுது, காங்கிரஸ் வந்தா பண்ண போகுதுன்னு இல்லாத ஒன்ன அவங்க சொல்லாத ஒன்ன இட்டு கட்டி பொய் சொல்லி வெக்கம் மானம் சூடு சொரணை எதுவுமே கிடையாது இல்ல.